வணக்கம், இது கொற்றம் வலையொலி, நான் ஆரா சிவா. விஜய் அவர்கள் ஒரு வழியாக ஒரு மாதம் கழித்து கரூர் ஸ்டாம்பேடில் இறந்த குடும்ப அந்த 41 குடும்பத்தினரையும் சந்திக்கிறாரு. அவங்களுக்கு 20 லட்ச ரூபாய் ஏற்கனவே பணமெல்லாம் கொடுத்துட்டதா சொன்னாங்க. மகிழ்ச்சி. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பல காரணங்கள் சொன்னாங்க நேரில் போய் சந்திக்க முடியாததுக்கு. அதையும் கூட நம்ம பொறுத்தருளலாம். 30 நாள் கழிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஏன் இவ்வளவு கால தாமதம் அப்படின்றது நமக்கு புரியலை. ஏன் இதை பற்றி தொடர்ச்சியாக பேச வேண்டியதுன்னா இப்போதான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றாரு அந்த பிரச்சனை. ஏன்னா அவர் அந்த பிரச்சனைக்கு பிறகாக அந்த மக்களை நேரில் சந்திக்கணுங்கிற போது மறுநாளே சந்திச்சிருந்தாருனாலோ இல்லை ஒரு வாரம் கழித்து சந்திச்சிருந்தாலும் கூட அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ ஒரு மாதம் கழித்து சந்திக்கிறாரு, இப்பயுமே இந்த சந்திப்போட பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதை தான் நம்ம விரும்புகிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக விஜய் மட்டுமே தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் விமர்சிக்கப்பட வேண்டிய ஆள் இல்லைன்றதையும் நம்ம நம்புகிறோம். இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக ஊடகங்களில் பேசப்படுறதுக்கும் விஜய் மீதான விமர்சனங்கள் உருவாவதற்கும் காரணமே விஜய் தான். மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்களிடத்துல போய் நின்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்றவன், அவர்களுக்கான நியாயத்தை பெற்றுத்தர்றவங்க தான் தலைவர்கள். ஆனால் இவருடைய வாடிக்கையே என்னன்னா, போராடுறவங்க பணிகளுக்கு வந்து பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு நான் போக முடியாது, பயங்கர கூட்டம் வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. டிவிக்கு வச்சில் வாரியசெல்லாம் வலைதளங்களை அப்படிலாம் எழுதுனாங்க. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு ஒரு தடவை மலர் தூவினார் விஜய் அவர்கள். போகிற வழியில் அது ஒரு விசிகா ஏற்பாடு செய்திருந்த ஒரு அம்பேத்கர் சிலை அந்த இடம். சும்மா போகிற வழியில் போய் அப்படியே தட்டை நிறைய எடுத்துட்டு போய் பூவெல்லாம் தூவி அம்பேத்கருக்கு வணக்கம் செலுத்திட்டு வந்தார். அப்போ கூட போனவங்க ஒரு 4 பேர் தான் வைங்களேன். அப்போ எந்த கூட்டமும் கூடலை, எந்த ஸ்டாம்பேடும் நடக்கலை. அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருந்தப்ப விஜய் அவர்கள் போயிருக்கலாம். சரி, இவர் விருப்பம் தெரிவிச்சாரு, நான் வர்றேன் அப்படின்னு. ஆனால் அவங்க தான் மறுத்துட்டதா சொன்னாங்க, வேண்டாம் நீங்கள் வந்த கூட்டம் கூடிருன்னு. இப்போ போராடுறவங்க ஏதோ ஒரு காரணத்தினால வர வேண்டாம்னு சொன்னாலும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் தான் அங்கே போய் நின்றுக்கணுங்கிறது தான் பொதுவான பார்வை. இதுதான் நடைமுறையும் கூட.
ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, போராடினவங்களை பனையூர் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சந்திச்சார். அதே போலதான் கரூரில் இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மறுபடியும் சென்னைக்கு வர வச்சு பார்க்குறாரு, சந்திக்கிறாரு. அப்படிங்கும்போது அவருக்கு தவறான ஆலோசனை யாரும் கொடுக்குறாங்களா அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு தனித்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லை அப்படின்று பொருள் வந்துடும். நம்ம அப்படி சொல்லலை. ஆனால் 30 நாள் கடத்த வேண்டிய தேவையே இல்லை. சரி, 30 நாள் ஆயிடுச்சு, இப்போ சந்திக்கிறாருன்னா இதை ஏன் பேசணும் அப்படின்னா, இங்கே விர்ச்சுவல் வாரியர்ஸாக இருக்கட்டும், விஜய் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், விஜயுடைய அரசியல் ரொம்ப சிலாகிக்கிறாங்க. அவர் தமிழ்நாட்டுக்கு வாராது வந்த மாமணி போல் ஒரு தலைவர் என்ற அளவுக்கு பேசும்போது அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் நம்ம வைக்க வேண்டிய தேவை வந்துடுது. ஒரு தலைவராக இருக்கிறவர் வந்துட்டு உடனடியாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் ரியாக்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த பிரச்சனை வந்து சரியாக்கணும்னு நினைக்கிறது தலைவர்னு வைங்களேன். 30 நாள் எழுத்தடிச்சு 30 நாள் நம்மளை பற்றி பேசட்டும் அப்படின்னு இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு நினைக்கிறவர் தலைவராக இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம இந்த விமர்சனத்தை ஏன் வைக்க வேண்டிய வருதுன்னா, தொடர்ச்சியாக அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னா, இன்னும் தன்னை ஒரு சினிமா ஹீரோ, அதுவும் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு நினச்சிக்கிட்டு அதே சொபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழ்ந்துக்கிட்டு அரசியலையும் அதே போல் அணுகிறாரு. அதுதான் இங்கே பிரச்சனைக்குரிய விமர்சனமாகவும் மாறுது. அவருக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற அவர்களுடைய டிவிகே வாரியர்ஸ்லாம், இந்த கட்சி உறுப்பினர்கள்லாம், ரசிகர்கள்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இப்போவே நம்ம அமைச்சர் எம்எல்ஏ அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதுதான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் விஜய் அவர்கள் இப்போவே தன்னைத்தானே ஒரு முதலமைச்சர் அப்படின்ற அளவுக்கு வாழ்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் இந்த கரூருக்கு போகும்போது இன்னென்ன பாதுகாப்பெல்லாம் எனக்கு கொடுக்கணும்னு ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருந்தாரு. அதை அரசு ஏற்காது, இல்லை காவல்துறை ஏற்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அது தெரிஞ்சுதான் கொடுக்குறாங்க. சாக்கு சொல்லிக்கிறலாம்ல, நாங்கள் போகிறது தாங்க முடிவு பண்ணி பாதுகாப்பு கேட்டோம், இந்த அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது, நான் வேற என்ன பண்ணுறது, அதனால தான் என் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கலாம் இல்லையா? அதுக்காக அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மேட்டுமைத்தன மனநிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ஏன் எம்ஜிஆர் உடனே எடுக்கிறோம் அப்படின்னா, அவங்க தான் சொல்லிக்கிறாங்க, எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார்ல, அது மாதிரி எங்கள் தளபதியும் பனையூர் வீட்டில் இருந்துக்கிட்டே ஜெயிப்பார் அப்படின்னு. அதனால தான் அவர் சொல்ல வேண்டியது வருது. இப்போ எம்ஜிஆர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அடிமட்டத்திலிருந்து ஒருவேளை உணவு கூட கிடைக்காத அளவுக்கு ரொம்ப துயரில் இருந்து வந்த ஒரு ஆள். அவருக்கு திடீர்னு காலம் அரசியலை கையளிக்குது, அவர் வெற்றி பெறுறாரு, வெற்றிகரமான ஒரு அரசியல்வாதியாக இருந்துட்டாருன்னு வைங்களேன். அவர் கூட்டம் கும்பலில் போனாலும் அவருக்கு பிடிக்கலைனாலும் டக்குன்னு ஒரு பாட்டியை பார்த்தா கட்டி பிடிச்சி ஆற தள்ளிடுவார்.
நான் உன்னோட கூட்டத்தில் ஒருத்தன் அப்படின்னு காட்டிக்குவார். மக்களை வந்து அந்நியப்பட்டு நிற்க மாட்டார் மக்கள்கிட்ட இருந்து. இப்படியெல்லாம் அவர் நடந்துக்கிட்டாரு. அதனால தான் இன்னும் பல பேர் வந்து எம்ஜிஆர் வியந்து பேசுகிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் மக்கள்கிட்ட போனதே கிடையாது. மக்களை தன் பக்கம் அண்ட விட்டதும் கிடையாது. அது நடிகர்களுக்கே இருக்கிற ஒரு சின்ன சிக்கல். அது வந்து என்னன்னா, ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு 1000 பேர் 2000 பேர் கொடுக்கணும், ஒரு கஷ்டம் தானே வைங்களேன். அதை விஜய் அனுபவிச்சிருப்பாரு, அதை விரும்பவும் மாட்டார். அது நடிகர் விஜயா இருக்கும்போது. ஆனால் அரசியல் கட்சி தலைவராயிட்டா அவர் எல்லா மக்களையும் ஆற தழுவணும், எல்லா மக்களுக்கான தலைவனாகவும் தன்னை காட்டணுங்கிறது தானே முறை. இப்போ இந்த அடிப்படையே விஜய் கிட்ட இல்லை அப்படிங்கும்போது அவருடைய அந்த மேட்டிமைத்தன அரசியல் மீது நமக்கு பொதுவாகவே மிகப்பெரிய அச்சமும் ஒரு விரக்தியும் இருக்குது. இந்த நாட்டில் எப்போதான் மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் உருவெடுப்பார் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் எளிய மக்களின் பிள்ளையா மக்களோடு மக்களாக இருக்கிறாரு. ஆனால் திமுகவில் இருக்கிற ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ மக்களோடு மக்களாக இருக்கிறது கிடையாது, கலக்கிறது கிடையாது. இந்த மேட்டிமைத்தன அரசியலை யாரு விதை போட்டு வளர்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுகவுடைய தலைமையாக இருந்த ஜெயலலிதா. இப்போ அதோட பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. விஜய் தானே நிற்கிறாரு, அதை பற்றி விஜய் ரசிகர்கள் தானே கவலைப்படணும் அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டு அரசியலுக்குன்னு வந்துட்டா இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒருவேளை ஆயிடுறாருன்னு வச்சுக்கிறோமே, அப்படி ஆக போகிறது இல்லை. ஒரு வேளை ஆயிட்டாருன்னா நோட்டாக்கு செல்கிற வாக்கும் விஜய்க்கு செல்கிற வாக்கும் ஒன்று. ஏன்னா நோட்டாக்கு போடுறவன் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுரும் அப்படின்னு நினச்சி போடுவான். ஆனால் அதெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது இல்லை. அதே போல் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுறவன் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை விஜய் அவர்கள் செய்ய போறாரு அப்படின்னு நினச்சி போடுவாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்க போறதில்லை. ஏன் அப்படின்னா நிகழ்காலத்தில் விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடு அவரை மேட்டிமைத்தன அரசியல் Elite பொலிட்டீஷியனாக தான் பிம்பப்படுத்துதே ஒழிய அவர் இந்த எளிய மக்களுக்கான அரசியல் கட்சி தலைவராக ஒருபோதும் இருக்க போறதில்லை. இதை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணணுங்கிறது தான் நாம் முன்வைக்கிற கருத்து. அப்படித்தான் முன்னத்தியர்களாக இருந்த பல அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படியெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, செயல்பட்டாங்க. இப்போ விஜய் அவர்களும் அதை செய்வார்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். நன்றி.